மோசேவுக்கு ஒரு சிறிய தங்கச்சி இருந்தாங்க. அவங்க பேரு மிரியாம். இன்னொரு சகோதரர் ஆரோன். ஒரு நாள் மிரியாமும் ஆரோனும் மோசேவுக்கு எதிரா பேச ஆரம்பிச்சாங்க. மோசே எப்பவும் தான் முக்கியம், அவனுக்குத்தான் கடவுள் பேசுறாரா? நம்மோட கூட பேசலாமே நு முணுமுணுத்தாங்க. கடவுள் அந்த குரலை கேட்டார். உடனே கர்த்தர் மூவரையும் கூட்டிக்கிட்டு போனார். நான் தீர்க்கதரிசிகளோட பேசும்போது கனவுல தரிசனத்துல பேசுவேன். ஆனா மோசேவோட மட்டும் நேரா முகம் முகமா பேசுவேன். நீங்க எப்படி மோசேவுக்கு எதிரா பேசுறீங்கன்னு கேள்வி கேட்டார். அப்போ கடவுளுக்கு கோபம் வந்தது. அங்கே இருந்து போனதும் மிரியாம் உடம்பெல்லாம் வெள்ளை நிற குஷ்டம் பட்டுவிட்டது. ஆரோன் அதை பார்த்துட்டு பயந்து போனார். கர்த்தாவே, தயவு பண்ணுங்க, எங்களோட பாவத்தை கவனிக்காதீங்க. மிரியாம் இந்த மாதிரி நோயால் வாடக்கூடாது நு மோசேவிடம் கேட்டார். மோசேவும் உடனே பிரார்த்தனை பண்ணினார். கடவுளே, தயவு செய்து மிரியாமை குணமாக்குங்க னு. கர்த்தர் சொன்னார், மிரியாம் ஏழு நாள் முகாமுக்கு வெளியே தனியா இருக்கணும். பிறகுதான் அவள் திரும்ப வர முடியும். அந்த நாட்கள் முழுக்க இஸ்ரவேல் மக்கள் முகாமை முன்னே நகர்க்கல. எல்லோரும் மிரியாம் குணமடைந்து வர்றதுக்குத்தான் காத்திருந்தாங்க. ஏழு நாளுக்கு பிறகு மிரியாம் திரும்ப வந்தாள். பிறகுதான் மக்கள் பயணம் தொடர்ந்தார்கள். இந்த கதை நமக்கு சொல்லுறது என்னன்னா, கடவுள் தேர்ந்தெடுத்தவர்களை மதிக்கணும். எப்பவும் மற்றவரை குறை சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலா கடவுளோட சித்தத்துக்கு கீழ்ப்படிவோம்.